சென்னை செனாய் நகரில் உள்ள மாநகராட்சி அலுவலகத்தில் மத்திய சென்னை தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி தனது வேட்பு மனுவினை தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரவீன்குமாரிடம் வழங்கினார் இந்த வேட்பு மனு தாக்கல் செய்யும் பொழுது அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் முன்னாள் எம்பி பாலகங்கா ஆகியோர் உடன் இருந்தனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பார்த்தசாரதி அப்பொழுது அவர் பேசுகையில் மத்திய சென்னை எனக்கு மிகவும் பரிச்சயமான தொகுதி நற்பணி இயக்கமாக இருக்கும்போது அங்கு பல்வேறு பணிகள் செய்து உள்ளேன் நிச்சயமாக அதிமுக கூட்டணி இந்த இடத்தில் வெற்றி பெறும் எனவும் அதற்கு மறைந்த விஜயகாந்த் அவர்களின் அனுதாபங்களில் ஓட்டு கிடைக்கும் மேலும் இந்த தொகுதியின் தற்போதைய எம்பி தயாநிதி மாறன் தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் வருவதாகவும் அதற்கு பிறகு வருவதில்லை என மக்கள் புகார் கூறுவதாகவும் அதிமுக கொடுத்த வாக்குறுதியினால் எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியும் நான் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றால் இந்த தொகுதியில் உள்ள அடிப்படை பிரச்சனைகள் அனைத்து தயாநிதி மாறன் கடந்த தேர்வில் வெற்றி பெற்றார் ஆனால் அவர் இந்த தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை எனவும் இங்குள்ள பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருப்பதாகவும் முதல்வருக்கு ஆலோசனை வழங்க வேண்டிய இடத்தில் தானே அவர் உள்ளார் அவர் ஏன் மக்கள் படுத்து துன்பங்களை குறித்து பேசவில்லை என ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் மத்திய சென்னை வேட்பாளராக நான் போட்டியிடுகிறேன் எனக்கு வாய்ப்பு கொடுத்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அந்நியார் அவர்களுக்கும் கூட்டணி கட்சியான அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொய்ச்சியாளர் எடப்பாடி அவர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சி அவர்களுக்கும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த மத்திய சென்னை என்பது எனக்கு முழுக்க முழுக்க அறிமுகமான ஒரு மாவட்டம் ஏன்னா நான் மன்றம் முதன் முதல் ஆரம்பித்ததும் மத்திய சென்னை மாவட்டம் அதன் பிறகு மத்திய சென்னை மாவட்ட செயலராக நான் அனைத்து இடத்திலும் நல்லா பணியாற்றியிருக்கிறேன் அனைத்து மக்களையும் அறிந்திருக்கின்றேன் ஆகையாலே இந்த தேர்தலில் கண்டிப்பாக எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது ஏனால் என்னை எதிர்த்து போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் பல முறை வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தொகுதி மக்களுக்கு இதுவரை எந்த அடிப்படை வசதிகளாக இருந்தாலும் சரி எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளாலும் சரி எதையும் செய்யாமல் தேர்தல் நேரத்தில் வருகின்றார் தேர்தலை சந்திக்கின்றார் வெற்றி பெற்று போகின்றார் ஆனால் இந்த முறை மக்கள் விழிப்புணர்வு இருக்கிறார்கள் ஏனென்று சொன்னால் என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் மறைந்த மறைந்து விட்டார் அவருடைய அனுதாபங்கள் கண்டிப்பாக எனக்கு வாக்காக வந்து சேரும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன் ஆரம்பப்பட்டு இது முழுக்க முழுக்க இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரொம்ப வெறுப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா சொத்து வரி உயர்வு மின்கட்டண உயர்வு பால் விலை உயர்வு மின் தண்ணீர் வரி எல்லா இடத்திலும் இன்னைக்கு வரி உயர்ந்திருக்குது மக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கண்டிப்பாக அவர் எதிர்ப்பாக எனக்கு வாக்களிப்பார் ஏங்க அவருடைய சொந்தம் வந்து அவருடைய மாமா தான் இன்னைக்கு முதலமைச்சர் அவர் சொல்லலாமே கேட்கலாமே ஏங்க இந்த மாதிரி மாநிலத்தில் ஏன் இவ்வளோ வரி வயிறு வரி வரி உயர்த்துறீங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு ஆலோசனை சொல்லலாமே சொல்லக்கூடிய இடத்துல தான் அவர் இருக்கிறாரு எல்லாரும் வெற்றி பெறுவோம் தான் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் தேமுதிகவும் கூட்டணி கட்சிகள் முழு வேகத்தோடு பணி செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி எங்களுக்கு தான் அது வந்து தலைமை முடிவு செய்வாங்க அது இல்லாம கூட்டணி கட்சிகள் அண்ணா திமுக வந்து இப்போ தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்குது அந்த அறிக்கையை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணி செய்வோம் கொள்கை இல்லை எல்லாம் எங்கள் மக்கள் என்னால் முடிஞ்சதை எதை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு கண்டிப்பாக நான் செஞ்சு இந்த தொகுதியில் திமுக என்ன செய்யல நீங்கள் என்ன செய்ய போறீங்க சார் நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது என் மக்கள் இடத்துல போய் பாருங்க அவர் வெற்றி பெற்ற பிறகு தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் வருவார் தவிர மற்ற நேரத்தில் தொகுதி பக்கமே வரலன்னு சொல்லி மக்கள் குறையா சொல்லியிருக்காங்க நான் சொல்றதை விட மக்கள் தான் இந்த குறையா சொல்லியிருக்காங்க அதன் அடிப்படையில் நான் சொல்றேன்